வணக்கம் மக்களே, ஆகஸ்ட் மந்தில் நம்ம கிளாஸ் தேர்ட் பேட்ச் இங்கே ஸ்டார்ட் ஆக போகுது. நான் பர்சனலாக யூஸ் பண்ணுற எல்லா ஸ்ட்ராட்டஜிஸுமே உங்களுக்கு கற்று தருவேன். இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் WhatsApp நம்பரில் சீக்கிரமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சீட்ஸை சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க.
இன்றைக்கி வீடியோவில் மூணு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஸ்டாக்ஸ்லலாம் ஷார்ட் டைம் பீரியடில் ஸ்விங் ட்ரேட் பண்ணுறதுக்கு இப்போ பெஸ்ட்டான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. டைம் வேஸ்ட் பண்ணாமல் எந்த ஸ்டாக்ஸ்லாம் இருக்குன்னு சீக்கிரமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ வரைக்கும் நம்ம வீடியோ லைக் பண்ணலன்னா சீக்கிரமாக லைக் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் வீடியோஸை உங்களுக்காக கொண்டு வரதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டாக், இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸ் சிக்ஸ் நைன்டீன்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. R O C E return on capital employed இங்கே டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்குது. Same time R O E return on equity இதுவுமே ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குது. இங்கே ரெண்டுமே சொல்கிற அளவுக்கு அதிகமாக இருந்தாலும் ஓரளவுக்கு ஆவரேஜாக இங்கே பார்க்க முடியுது. டிவிடெண்ட் ஈல்டுமே ஒன் பர்சன்ட்க்கு மேலே இருக்குது. சேம் டைம் டெட் டு ஈக்விட்டியுமே ஆல்மோஸ்ட் வெறும் just zero point zero two தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து கடனே இல்லாத கம்பெனின்னு கூட டெஃபினட்டாகவே சொல்லலாம். சார்ட் பேட்டர்னில் இப்பயுமே பார்த்தீங்கன்னா இங்கேயுமே நல்லா பெட்டராகவே பார்க்க முடியும். இப்பயுமே ஒரு நியர் அபவுட் ஆல் டைம் ஹையில் ஒரு சம்வேர் இப்பயுமே ஒரு கரண்ட் ப்ரைஸில் டுவெண்ட்டி பர்சன்ட் டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இங்கே நல்லா ரீட் பண்ணால் பார்க்க முடியும் சேட்டில் இங்கே நல்ல ஒரு பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து கிடச்சிருக்கு. அண்ட் சேம் டைம் ரெசிஸ்டன்ட் லைனுக்கு மேலேயுமே ஸ்டாக் ப்ரைஸ் ஓரளவுக்கு இங்கே மேலே போய்ட்டு திரும்பவுமே ரீட்ரேஸ்மெண்ட் ஆச்சு. அண்ட் திரும்பவுமே இங்கே மேலே போய்ட்டு அண்ட் திரும்பவுமே வந்து இப்போ சேமான ரெசிஸ்டன்ட் லைன் இங்கே பிரேக் அவுட்டில் தான் நல்ல பெட்டராகவே சே சாரி ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இப்பயுமே ஒரு நல்ல பெட்டரான இங்கே ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இந்த ஸ்டாக்கையுமே நம்ம இப்போ நல்ல பெஸ்ட்டான ரேஞ்ச் இருக்குது பை பண்ணுறதுக்கு. நான் இப்போ அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் இந்த ஸ்டாக் நேமுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். குஜராத் கேஸ் லிமிடெட் தான். இந்த கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் ரொம்ப சிம்பிள் தான். நேச்சுரல் கேஸை இங்கே மேக் பண்ணுறாங்க. மேக் பண்ணி ஆஸ் ஏ பப்ளிக்கு, ரீட்டைலருக்கு அண்ட் சேம் டைம் கமர்ஷியல் யூஸ்க்குமே இவங்க ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கம்பெனி இது இங்கே சேல்ஸு கண்டினியூவாக பார்க்கலாம். இங்கே நம்பர்ஸில் எவ்ரி இயர் இங்கே இன்க்ரீஸ் ஆகிருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியும். இப்போ ஜஸ்ட் மார்ச்சில் தான் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இங்கே ஒரு near about fifteen thousand six hundred crore ஓரளவுக்கு இங்கே நெகட்டிவ் நம்பர்ஸ் பார்க்க முடியுது. அதுக்கு அடுத்தது நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். டூ தௌசண்ட் இங்கே ஃபோர்டீனில் ஒரு near about twenty eight crore இருந்த நெட் ப்ராஃபிட்டை இப்போ ஆல்மோஸ்ட் இப்போ பா பார்க்க முடியும். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து டென் இயர்ஸில் ஒன் தௌசண்ட் க்ரோர்ஸ்க்கு மேலே நல்ல மல்டிபிளில் இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே மேக் பண்ணியிருக்காங்க. இதுவுமே இங்கே ஒரு பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி தான் இந்த ஸ்டாக்கையுமே நம்ம இப்போ பை பண்ணுறதுக்கு. இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து பை பண்ணால் நம்மளோட டார்கெட் ரிட்டர்ன் வந்து எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ரேஞ்சிலேருந்து ஒரு சம்வேர் வந்து நம்ம இப்பயுமே பை பண்ணிச்சுன்னா ஒரு தேர்ட்டி ஃபோர் பர்சன்ட் நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ரெண்டாவது ஸ்டாக், இந்த ஸ்டாக் தான் இப்போ கரண்ட் ப்ரைஸ் டூ எயிட் செவன் ஃபோருங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இங்கேயுமே ஆர்ஓசிஇ டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட்க்கு மேலே இருக்குது. ஒரு நியர் அபவுட் ஆர்ஓஇயுமே இங்கே எயிட்டீன் பர்சன்ட் இருக்குது. இங்கே ரெண்டுமே சொல்ல போச்சுன்னா அபோவ் ஆவரேஜில் இருக்கிறதால இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான நம்மளோட டார்கெட் ப்ரைஸுமே ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே இருக்குது. டிவிடெண்ட் ஈல்டுமே ஒன் பர்சன்ட்க்கு மேலே இருக்குது. இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான விஷயம் தான். சேம் டைம் இந்த கம்பெனிலையுமே டெட் டு ஈக்விட்டி வெறும் ஜஸ்ட் இங்கேயுமே ஜீரோ பாயிண்ட் ஒன் எயிட் தான் இருக்குது. இங்கே டெட்டுமே இங்கே ஓரளவுக்கு லைட்டாக தான் இருக்குது. சேட் பேட்டர்லையுமே இங்கே நல்லா கிளியராக ரீட் பண்ணலாம். ஒரு ஆல்மோஸ்ட் இப்பயுமே stock the price all time ஹைலேருந்து ஒரு நியர் அபவுட் ஒரு சம்வேர் டுவெண்ட்டி பர்சன்ட் டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டரான ஒரு சேட் பேட்டர்ன் வந்து இங்கே மேக் ஆயிருக்கு. அண்ட் சேம் டைம் இங்கே சேட்டை நல்லா ரீட் பண்ணிச்சுன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இந்த இடத்துல ஒரு நல்ல பெட்டரான ஒரு கன்சல்டேஷன் பீரியடில் இங்கே ஜோனில் வந்திருக்கு. அண்ட் சேம் டைம் அண்ட் கீழே பாட்டமில் பார்த்தீங்கன்னா எப்போ இங்கே ரெசிஸ்டன்ட் லைனை இங்கே பிரேக் அவுட் பண்ணிச்சோ அண்ட் அகெயின் கீழே டவுனில் ஒரு நல்ல பெட்டரான கன்சல்டேஷன் பீரியடில் இங்கே வந்துச்சு. அதுக்கு அடுத்தது இங்கே ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு நியர் அபவுட் இங்கே ப்ரீவியஸ் லெவலை பிரேக் அவுட் பண்ணி இங்கேருந்து ஒரு ஆல்மோஸ்ட் இங்கே மேலே போனது நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. அதனால் இப்பயுமே இங்கே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது இந்த ஸ்டாக்கையுமே நம்ம பை பண்ணுறதுக்கு. இப்போ நான் உங்ககிட்ட அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் இந்த ஸ்டாக் நேமுமே பார்த்தீங்கன்னா இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். எம்பேசிஸ் கம்பெனி லிமிடெட் தான். இந்த கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் மாடலுமே இங்கே ரொம்ப சிம்பிள் தான். ஐடி செக்டரில் தான் இவங்க பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுவுமே மெயினாக பி டு பி செக்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் இவங்க மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இவங்களோட கிளைண்ட்ஸ்க்கு மெயின் பிஸ்னஸ் மாடலாக க்ளவுட் பேஸ்டு சர்வீஸை ரொம்ப அதிகமாகவே ப்ரொவைட் பண்ணுறாங்க. கம்பெனி இங்கே ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் இங்கே சேல்ஸ் இங்கே கண்டினியூவாக எவ்ரி இயர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறத நல்லா கிளியராக பார்க்க முடியுது. டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் வெறும் ஜஸ்ட் இங்கே ஃபைவ் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் க்ரோர்டு தான் இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. அதை இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஒரு near about thirteen thousand crore இங்கே ஒரு நல்ல பெட்டரான ஒரு சேல்ஸுமே நல்ல நல்ல பெட்டராகவே இங்கே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே போல் இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் ஒரு ஆல்மோஸ்ட் இங்கே seven thousand forty four crore தான் இருந்துச்சு. இங்கே ஆல்மோஸ்ட் இங்கே டபுள் பண்ணி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு மேலே இப்பயுமே ஒரு நல்ல பெட்டரான நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே பார்க்க முடியுது. டெக்னிக்கல் சேட் சப்போர்ட்லேயுமே நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இப்பயுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சான்ஸ் இருக்குது. இப்பயுமே ஸ்டாக்கை நம்ம பை பண்ணுறதுக்கு ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா இப்பயுமே பாட்டம்லேருந்து எடுத்து ஓரளவுக்கு இங்கே மேலே தான் போயிருக்கு. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த கரண்ட் ப்ரைஸ்லேருந்து பை பண்ணாலும் ஒரு நியர் அபவுட் இங்கேயுமே ஒரு somewhere seventeen percent profit return பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க ப்ரைஸ்லேருந்து பை பண்ணி அண்ட் நம்ம செவன்டீன் பர்சன்ட் டார்கெட்டில் டெஃபினட்டாகவே இந்த ஸ்டாக்கையுமே சேல் பண்ணலாம். ஒரு ஷார்ட் டைம் பீரியடில் நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே தேர்ட் ஸ்டாக், இந்த ஸ்டாக்குமே இப்போ கரண்ட் ப்ரைஸ் நைன் எயிட் நைனுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஆல்மோஸ்ட் இங்கே ஆர்ஓசிஇ ரொம்ப அதிகமாகவே இருக்குது, ஃபிஃப்டி த்ரீ பர்சன்ட் செம்மையாக பார்க்க முடியுது. அதே மாதிரி same time R O E return on equity இதுவுமே ஃபார்ட்டி பர்சன்ட் இருக்குது. இதுவுமே அபோவ் ஆவரேஜ் மேலே ரொம்ப சூப்பராகவே இங்கே பார்க்க முடியுது. அதனால் நம்மளோட ஸ்டாக் இங்கே கரண்ட் ப்ரைஸுமே ரொம்ப சீக்கிரமாகவே அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே டெஃபினட்டாகவே பார்க்கலாம். கம்பெனிக்கிட்டே இங்கே கடனுமே ஒரு near about zero point zero two தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா இந்த கம்பெனியுமே கடனே இல்லாத கம்பெனி. ஈவன் சொல்ல போச்சுன்னா இவங்க பண்ணுற பிஸ்னஸ் செக்டரில் இவங்க தான் மோனோபோலி பிஸ்னஸே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. டெக்னிக்கல் இங்கே சேட் பேட்டர்னில் இப்பயுமே ஒரு ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு நியர் அபவுட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து நம்ம பார்த்தாலும் ஒரு சம்வேர் ஒரு டுவெண்ட்டி டூ பர்சன்ட் டவுனில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. சேட்டையுமே இங்கே நல்லா கிளியராக ரீட் பண்ணலாம். ஒரு நியர் அபவுட் ஒரு நல்ல பெட்டரான இங்கே சேட்டையுமே மேக் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்பயுமே இந்த ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு நியர் அபவுட் இப்பயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டைம் இங்கே பாட்டமில் இங்கே கீழே கன்சல்டேஷன் பீரியடில் ஒரு நியர் அபவுட் ஒரு த்ரீ மந்த் ஆச்சு. அண்ட் செகண்ட் டைமே ஒரு நியர் அபவுட் ஒரு கன்சல்டேஷன் பீரியடில் ஒரு சம்வேர் ஒரு அரவுண்ட் இப்பயுமே நல்லா கிளியராகவே ஏப்ரல்லேருந்து ஜூன் ஜூலை வரைக்கும் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து டூ மந்த்து நல்ல பெட்டரான இங்கே கன்சல்டேஷன் பீரியடில் எல்லாத்தையுமே முடிச்சிருக்குது. அதனால் இப்பயுமே நம்ம ட்ரேட் எடுத்தோம்னா ரொம்ப குயிக்காக வந்து ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கேயுமே ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. நான் இப்போ உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கேன் இந்த company the name Indian Railway Catering and Tourist Corporation தான். இந்த இதை வந்து நம்ம ஷார்ட் ஃபார்மில் ஐஆர்சிடிசின்னு சொல்லுவாங்க. இந்த கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் மாடலை சொல்லவே தேவையில்ல, உங்கள் எல்லாருக்குமே நார்மலாக தெரிஞ்சது தான். நம்ம இந்தியாவில் எல்லா ரயில்வேஸ்லேயுமே டிக்கெட் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறதுல இவங்க தான் மோனோபோலி பிஸ்னஸையே இங்கே ஹோல்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. கம்பெனி இங்கே சேல்ஸு இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். கோவிட் பேண்டமிக்கில் நல்ல பெட்டராகவே இங்கே டவுன் ஆச்சு. அண்ட் அதுக்கு அடுத்தது ரொம்ப சீக்கிரமாக ரிகவர் பண்ணி இப்போ ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹையில் ஃபோர் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு மேலே ஒரு நல்ல பெட்டரான சேல்ஸையுமே வச்சுருக்காங்க. அதே போல் இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே ஒரு நியர் அபவுட் கோவிட் பேண்டமிக்கில் இங்கே ரொம்பமாக டவுன் ஆகி ஒன் எயிட்டி செவன் க்ரோர்து இங்கே நெட் ப்ராஃபிட் போச்சு. அதுவுமே இப்போ மொத்தமாக ரிகவர் பண்ணி ஆல்மோஸ்ட் இங்கே ஒரு நியர் அபவுட் ஆல் டைம் ஹையில் இங்கே ஒன் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு மேலே ஒரு நல்ல பெட்டரான அது ஸ்ட்ராங்கான நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே கண்டினியூவாக இங்கே பெட்டராகவே மேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. டெக்னிக்கலி இங்கே சேட் சப்போர்ட்லேயுமே ஒரு நியர் அபவுட் இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் நல்லா கிளியராக பார்க்கலாம். இந்த இடத்துல ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேருந்து மேலே போய்ட்டு அண்ட் சேம் டைம் ஓரளவுக்கு டவுன் ப்ரைஸில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த கரண்ட் ப்ரைஸ்லேருந்து பை பண்ணால் ஒரு நியர் அபவுட் நம்ம டார்கெட் வந்து அச்சீவ் ஆகும்போது ஒரு சம்வேர் வந்து ஒரு டுவெண்ட்டி நைன் பர்சன்ட் இப்பயுமே ஒரு நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம பை பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க இந்த கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிலே பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் ஒரு twenty nine percent profit return வந்துச்சுன்னா நம்ம இந்த ஸ்டாக்கையுமே டெஃபினட்டாகவே சேல் பண்ணலாம். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த ஸ்டாக்ஸ் எல்லாத்தையுமே நான் இங்கே அனலைஸ் பண்ணி சொல்லிட்டேன்னு உங்கள் மொத்த அமௌண்ட்டை கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. ஒன்ஸ் நீங்களுமே அனலைஸ் பண்ணுங்கள். எல்லா கனெக்டிவிட்டியுமே உங்களுக்குமே கரெக்டாக இருந்ததுன்னா நீங்களுமே டெஃபினட்டாகவே உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து வெறும் ஜஸ்ட்டு த்ரீ பர்சன்ட் அமௌண்ட்டை மட்டும் இங்கே இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் வீடியோஸை கொண்டு வரதுக்கும் ரொம்ப அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டி விட்டுருங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த மூணு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்கள் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.